அடைந்தே தீருவோம் அகண்ட பாரதம். இந்துக்கள் தனி தேசிய இனம், முஸ்லீம்கள் தனி தேசிய இனம், இந்துக்களோடு இந்த முஸ்லிம்கள் சேர்ந்து வாழ முடியாது என்று கூறி நாடெங்கும் கலவரங்களை உருவாக்கி பாரத நாட்டை துண்டாடினார் முகமது அலி ஜின்னா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ஆகஸ்ட் பதினாறில் நேரடி நடவடிக்கை என்ற பெயரில் கல்கத்தாவிலும் நவகாளியிலும் முஸ்லீம்கள் படு பயங்கர வன்முறையில் இறங்கினர். முஸ்லீம்களின் இந்த வன்முறையை கண்டு பயந்த காங்கிரஸ் பிரிவினையை ஒத்துக்கொண்டதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் ஆகஸ்ட் பதினாலாம் நாள் நாடு துண்டாடப்பட்டு பாகிஸ்தான் உருவானது. ஆனால் இந்த பிரிவினையை தேச பக்தர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அகண்ட பரிபூரண இந்துஸ்தானை அடைந்தே தீருவோம் என்பதில் மிக உறுதியாக உள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் பிரிந்து போன கிழக்கு மேற்கு ஜெர்மனி இன்று இணைந்துள்ளது. இரண்டாயிரம் ஆண்டுகளாக நாடற்றவர்களாக இருந்த யூதர்களால் இஸ்ரேல் என்ற தங்கள் நாட்டை மீண்டும் அடைய முடியும் எனில் வருங்காலத்தில் நம்மால் அகண்ட பாரதத்தையும் அடைய முடியும். அகண்ட பாரதம் அடைய சபதமேற்போம்.